கூப்பிடுங்க சிசியை. நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ். நீங்க இதுல இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களோட பிள்ளை. ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான்.
புதிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பணிப்பாளர் பணிப்பாளராக கடமையாற்றி வெளியேறியிருந்த Archchuna அவர்கள் இன்று மீளவும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கடமை வைத்தியசாலைக்கு வருகின்ற கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார். உத்தியோகபூர்வமாகவா அல்லது அதாவது முன்னர் தான் வைத்தியசாலை பணிப்பாளராக இருந்து வெளியேறியது சுய விடுப்பின் அடிப்படையில் என்று தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் தான் வந்து கடமைகளை பொறுப்பேற்றிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். வைத்தியர் Archchuna அவர்கள் இன்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருகின்றார் என்ற செய்தி பரவிய நிலையில் அந்த பகுதியில் பெருமளவிலான மக்கள் குழுமியிருந்தனர். ஊடகவியலாளர்களும் அந்த பகுதியில் குழுமியிருந்தனர். குறித்த பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அங்கு குழுமியிருந்த பொதுமக்கள் போலீசாரால் வெளியேற்றப்பட்டனர். அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டனர். இந்த அகன்று விலகிச் செல்லுமாறு அவர்கள் வலியுறுத்தப்பட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இந்த நிலையில் சாவகச்சேரியின் பணிப்பாளராக கடமையாற்றிய கடமையாற்றிய வைத்தியர் Archchuna அவர்கள் இன்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருகை தந்தார். இந்த நிலையில் த தன்னுடைய பதவியை தான் மீள பொறுப்பேற்றிருப்பதாக தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கிறார். அங்கு குழுமியிருந்த மக்கள் அவருக்கு ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தனர். இது தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளியாகி வருகின்றது. உண்மையில் அங்கு அண்மைய நாட் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் தான் வைத்தியர் ரஜீவ் அவர்கள் அங்கு பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் Archchuna அவர்களும் அந்த பகுதிக்கு அந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து தான் தான் வைத்திய வைத்தியசாலையின் பணிப்பாளர் என்று அந்த கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார். இது ஒரு ஒரு குழப்பமான சூழல். புதிய பதில் அத்தியட்சகராக ரஜீவ் அவர்கள் அமைச்சின் அனுமதியுடன் வடக்கு வடமாகாண சுகாதார திணைக்களம் நியமித்திருக்கின்ற போதிலும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு இதுவரை இடமாற்றம் செய்யப்பட்ட எந்த ஒரு கடிதமும் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வைத்தியசாலை சூழல் பரபரப்பான சூழல் காணப்படுகின்றது. அங்கு பாதுகாப்புக்காக போலீசாரும் வைத்தியசாலை வளாகத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் அத்துமீறி காணொளி எடுக்க முற்பட்டதாக முற்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
லெட்டர் சைன் பண்ணுற குற்றம், எம்எஸ் சைன் பண்ணுற குற்றம் இல்லை. எம்எஸ் வந்து ஒருத்தன் சைன் பண்ணாமல் இயலாது. என்னோட லைஃப் லெட்டர் நம்பர் ஆ முடிச்சு போய் பார்ப்போம்.
கூப்பிடுங்க சிசியை. நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ். நீங்க இதுல இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களோட பிள்ளை. ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான்.
உள்ள போவாங்க, இங்க இங்க வாங்க, வெளியில வாங்க.
நம்பியாங்க.